Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சியின் நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இரண்டாம் சங்கீதம் அதிலே நான்காம் வசனம். Psalms two verse four. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான ரேமா, இந்த நாளுக்கான வார்த்தை, சத்துருவை பார்த்து நகைப்போம். சத்துருவை பார்த்து நகைப்போம். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் சவால் நிறைந்த வாழ்க்கையிலே கடந்து செல்லும் போது சத்துரு நம்மை கட்டுகளினால் கட்டலாம் என்று சொல்லி அவன் நினைப்பான். ஏதாகில ஒரு கட்டை கொண்டு வருவான். ஒரு சோர்வுன்ற கட்டு, மனதில் ஒரு துக்கன்ற கட்டு, ஒரு துயரம்ன்ற கட்டு, இல்லாமை என்ற கட்டு, அவிசுவாசம் என்கிற கட்டு, எதையாச்சும் ஒன்றை வச்சு கட்டி நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நம்மளை கீழே இழுத்து போட அவன் பிரயாசப்படுவான். அப்போ தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ரேமாவை நீங்கள் யூஸ் பண்ணணும். சத்துருவை பார்த்து நகைக்க கற்றுக்கொள்ளணும். ஏனென்றால் சத்துருவுக்கு ஒன்றே ஒன்று தெரியும், உங்களை என்னை அவன் பயமுறுத்த முயற்சிப்பான். அவனால் நம்மை கொல்லவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஏனென்றால் உங்களுக்காக எனக்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து சம்பாதிச்சிட்டார். இனி உங்களுக்கு அழிவே கிடையாது. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஆமென். You cannot be destroyed, you cannot be defeated. உங்களை தோற்கடிக்க முடியாது, உங்களை ஜெயிக்க முடியாது, உங்களை அழிக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் சொந்தமாய் விலை கொடுத்து தேவனால் வாங்கப்பட்டவர்கள். அப்போ இந்த சத்துரு என்ன செய்வான்? பயமுறுத்தி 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 பின்னால் வருவான். அப்போ நம்ம நகைக்கணும். ஆண்டவர் பாருங்க, சத்துருவை பார்த்து நகைக்கிறார். என்ன தெரியுமா நகைக்கிறாரு? உன்னாலலாம் அதெல்லாம் முடியுமா, போடா அப்படி நகைக்கிறார். உதாரணத்திற்கு ஒரு பெரிய கப்பல் இருக்கிறது. பெரிய கப்பல் தண்ணீரில் போகுது.
ஒரு சின்ன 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 மீன்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆ அந்த கப்பலை பார்த்து சொல்லுது, கப்பலே கப்பலே, உன்னை ஓட்டை போட்டு உனக்குள்ளே நாங்கள் நுழைஞ்சி தண்ணியால் நிரப்பி உன்னை முழுகடிக்கிறோம் பாருன்னு இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் சேர்ந்து ஒரு கப்பலை பார்த்து சொன்னால் அந்த கப்பல் அந்த மீனை பார்த்து என்ன செய்யும்? நகைக்கும், நகைக்கும், கிண்டலாக பார்க்கும். அதுபோல தான் நமக்குள்ளேயும் இருக்கிறவர் பெரியவர், உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவரை வச்சுட்டு பிசாசை பார்த்து நகைக்கணும். உன்னால் என்ன செய்ய முடியும் சத்துருவே? உன்னால் என்ன என்ன செய்ய முடியும்? இந்த சோதனை, இந்த காரியத்தை வச்சு என்னை பயமுறுத்துறியா? இயேசு எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், உன்னை காட்டிலும் பெரியவர், அவர் எனக்கு ஜெயம் கொடுப்பார். இப்படி நீங்கள் பழகிட்டீங்கன்னா உங்களை எதிராளியாகிய சத்துரு துரத்தி வந்து ஏமாந்து போய் ஓடி போயிடுவான். இயேசு பாருங்கள், மாம்சத்தில் இருந்த நாட்களில் ஏரோதுன்ற சத்துரு அவரை பயமுறுத்துறான். ஒரு குரூப் வந்து இயேசுவை பார்த்து சொல்றாங்க. ஏரோது சொல்றாரு, இந்த எல்லையில் இருக்கிற உங்களை கொலை பண்ணிட்டு வரான், ஜாக்கிரதையா இருங்க. அப்ப இயேசு சொன்னார், இன்றைக்கும் நாளைக்கும் இந்த இடத்தில் அற்புத அதிசயங்களை செய்து என் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவேன். இன்னைக்கு நாளைக்கு நான் முடிப்பேன், நாளான்னைக்கும் என் கிரியை தொடரும். ஏரோதுவாகிய நரிட்ட போய் சொல்லுங்க, ஒரு தீர்க்கதரிசி கூட இந்த எல்லையில் கொலை செய்யப்படுவதில்லை. நகைக்கிறார், பிசாசை பார்த்து கொக்கரிக்கிறார். நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க. பவுல் அப்போஸ்தலன் அந்த கட்டுவிரியன் கையை பிடிச்சிட்டு தொங்கும்போது இயேசுவின் நாமத்தில் உதறி போடுறாரு, ஜெயம் எடுக்கிறாரு, நகைக்கிறார். மற்றவங்களுக்கு தெரியும், ஐயோ கட்டுவிரியனை போய் ஒரு பூச்சி மாதிரி உதறி போடுறாரு. அதுதாங்க கிறிஸ்துவால் பலப்படுத்தப்பட்ட உங்களுக்கு, இரத்தத்தால் கழுவப்பட்ட உங்களுக்கு தேவன் கொடுக்கிற தைரியம். அதை பெற்றுக்கொள்ளுங்க. சாத்தானை பார்த்து நகைங்க. நீங்கள் சாத்தானை பார்த்து நகைக்க நகைக்க உங்களை விட்டு ஓடி போவான், நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். செய்வோமா? ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருக்கிற இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். நீர் சத்துருவை பார்த்து நகைப்பது போல உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்களும் அவனை பார்த்து நகைப்போம் ஆண்டவரே. We will laugh at Satan. சத்துருவின் சகல கிரியைகளையும் பார்த்து நாங்கள் நகைத்து ஜெயம் எடுப்போம். அது குடும்பத்திலோ, ஊழியத்திலோ, வேலை பார்க்கிற இடத்திலோ, எங்கு சத்துரு பயமுறுத்தலை உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்தாலும் உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடிக்கு நகைத்து அவனை பார்த்து கொக்கரித்து ஜெயமெடுக்க எங்கள் தேவன் உதவி செய்யும். உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை பலப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு அடியான் மூலமாய் நீர் ஞாபகப்படுத்துகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் எங்களில் இருக்கிற கிறிஸ்து பெரியவர், பெரியவர், ஜெயித்தவர், சர்வ வல்லமை உள்ளவர். உடைய பிள்ளைகள் இந்த நம்பிக்கையில் விசுவாசத்தில் பலப்படட்டும். கர்த்தர் அதை செய்கிறபடியால் கோடி கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. Let us laugh at devil. சத்துருவை பார்த்து நாம் நகைப்போம், ஜெயிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.